ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களால் வந்து இதில் எல்லாம் வந்து நான் வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து எல்லா காரணங்களும் நீங்கள் எதுக்காக வந்து இது பண்ணுறீங்க, எந்த விஷயத்துக்காக இன்னும் வந்து செய்யணும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாமே புரியுது, புரியாமல் கிடையாது. இதையெல்லாம் நான் வந்து சொல்லப்போனால் உங்களுக்கு ரொம்ப தப்பாக தெரியும். அதெல்லாம் எனக்கு புரிகிற விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் நான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து இனிமேல் வந்து தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா நம்மளால் ஒரு விஷயம் ஆகுதுங்கிறப்போ அதில் நம்மளுக்கு நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சரியில்லாத விஷயங்களை நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். எந்த நேரத்துலையும் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அப்படின்னோடனே, ஆமாம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் பேச முடியலைங்கிறப்போ நம்ம அதையெல்லாம் வந்து கடந்து தானே போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து கடந்து தான் போகிற மாதிரி தான் இருக்குது. அதையெல்லாம் நான் இல்லைங்கள. எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் நீங்கள் வந்து எதையெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணுமோ அதை வந்து நம்ம சொல்லணும் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறதுல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா. நம்ம எதுக்கு வந்து இனிமேல் யாரையும் காரணத்தை வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பக்குவம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் எல்லாத்தையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கையில் போக வேண்டியதாக இருக்குது. இருக்கிறது இருக்கட்டும், எது நடந்தாலும் நம்ம கடவுளை நினச்சிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து காரணம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுமா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த விதத்துலேயுமே எதையுமே வந்து நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நம்மளுக்கு. இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு அதில் வந்து நல்லதும் விஷயங்களும் இருக்குது, மாற்றக்கூடிய விஷயங்களும் இருக்குது, மாற்ற முடியாத விஷயங்களும் இருக்குது. எனக்கு இதுக்கு மேலே வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதும்மா. நான் எதாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து யாரையும் வந்து இனிமேலாம் சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் கரெக்டு தான், எனக்கு புரியுது. ஆனால் அது புரிகிற நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கிறத பொறுத்து இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்ம இதுக்கு மேலே யாரையும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், எல்லாமே சரியாக வரும். நம்மளுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கணுன்னு இருக்கிறது கிடைக்காம இருக்காது. புரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து எதையுமே வந்து இனிமேல் காரணத்தையோ இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளால் மாற்றிக்க முடியாமல் இருக்கிறதையும் நம்ம வேண்டாம். எது நடக்குதுன்னு இருக்கோ அதை வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து சரி பண்ணிக்க பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், சரி பண்ணிக்க பார்த்துக்கணும் தான், இல்லைங்கள. இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் வந்து அது அதுக்கு நம்மளுக்கு எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ஒரு இதாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கம்மா, நான் இல்லைங்கள. ஆனால் அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து எதையுமே வந்து இக்னோர் பண்ணிட்டு போக முடியலல்ல. நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து சரி பண்ணிக்க பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அது வந்து கடவுளோட இது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியதான். இதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுவும் சரியாக வராத மாதிரி தான் யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் உங்களோட இஷ்டத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். இதுக்கு மேலே நான் யாரையும் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி.